தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற காவல்துறை விசாரணை அடிப்படையிலான விசாரணை கைதிகள் மரணத்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த சூழலிலே மதம் சார்ந்து சிந்திக்காமல் யார் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கக்கூடிய மனிதாபிமான மனத்துடன் செயல்பட வேண்டும் என்று அனைத்து மனித சமூகத்தையும் கேட்டுக்கொள்கின்றேன். சாத்தான்குளத்திலே நடந்த அந்த லாக்அப் டெத்திற்கு தமிழகம் முழுவதுமே பொங்கி எழுந்த அந்த போராளி குரல் அஜித் குமாருக்கு எங்கே? வாருங்கள், மானுடம் காப்போம். காவல்துறையின் அடக்குமுறைகளை வேரறுப்போம். விசாரணை என்கின்ற பெயரிலே தொடர்ந்து விசாரணையின் அடிப்படையிலே இந்த லாக்அப் டெத்துகள் நடப்பதை தடை செய்ய வேண்டும். நீதிமன்றம் நேரடியாக தலையிட வேண்டும். வணக்கம் மக்களே.